வணக்கம். இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இருக்கிற ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா இளநரை. இந்த இளநரை வந்துட்டு பரம்பரை வாரியாக வரும். ஆனால் இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல், உணவு பழக்க வழக்கங்கள், மன அழுத்தம், தலைமுடிக்கு சரியான பராமரிப்பு கொடுக்காதது, அப்புறம் நிறைய நம்ம ஷாம்பு, ஹேர் ட்ரையர்ஸ் அந்த மாதிரி கெமிக்கல் கலந்த ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே வந்துட்டு ஒரு இதாக சொல்லலாம். இதுக்கு வந்துட்டு நரைமுடி மறைக்கிறதுக்கு சின்ன வயசுலேருந்து நம்ம ஹேர் டை போட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு 50 இயர்ஸில் நரைச்ச முடி வந்துச்சுன்னு சொன்னால் ஜஸ்ட் நம்ம ஒரு 5 to 10 years use பண்ணுவோம். அதனால நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் கம்மி. ஆனால் இப்போ வந்துட்டு 15 16 இயர்ஸில் வந்துட்டு நரைச்ச முடி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஹேர் டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் 40 இயர்ஸ் 50 இயர்ஸ்க்கு நம்மளால் ஹேர் டை யூஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் அது பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் வந்துட்டு இதுக்கு இயற்கையான முறையில் வீட்டில் நம்ம என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். வெந்தயத்தை அரைச்சி பேஸ்ட் செஞ்சு தலைக்கு தடவி ஊற வச்சோ, இல்லைனா அதை வந்து தண்ணியில் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியில் முடியை அலாசிட்டோ வந்தோம் அப்படின்னு சொன்னால் நரைமுடி மறையும். அதே மாதிரி ஒரு கப் பிளாக் டீயில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து அதை வந்துட்டு வச்சு நல்லா ஸ்கல்ஃபை மசாஜ் பண்ணி ஊற வச்சு அலாசணும். இந்த மாதிரி வாரத்துக்கு 2-3 முறை செஞ்சுட்டு வந்தோம்னா வெள்ளை முடியை விரைவில் போக்கலாம். வெள்ளை நெல்லிக்காயை வந்துட்டு வெட்டி வெயிலில் உலர்த்தி அதுக்கப்புறமா அதை எண்ணெயில் போட்டு அந்த எண்ணெயை சூடேற்றி ஸ்கல்ஃபில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிட்டு வந்தோம்னா வெள்ளை முடி வந்துட்டு மறையிறத நன்கு காண முடியும். அதே மாதிரி ரெகுலராக நெல்லிக்காய் ஜூஸ் இல்லைன்னா நெல்லிக்காய் ரெகுலராக ஒன்று பச்சையாக சாப்பிட்றது, இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாலும் நரைமுடி வந்துட்டு பரவாமல் இருக்கும். தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து அதை தலைமுடியில் நல்லா மசாஜ் பண்ணி ஊற வச்சுட்டு அலாசணும். இதனால நரைமுடி வந்துட்டு மறைய ஆரம்பிக்கும். மருதாணி பொடியை வச்சுட்டு முடியை பராமரித்தோம் அப்படின்னு சொன்னால் முடி அதோட இயற்கை நிறத்தை பெறுறதோட முடி வந்துட்டு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கருவேப்பிலையை மோர் சேர்த்து அரைச்சி பேஸ்ட் பண்ணி அதை தலையில் தடவி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் குளிக்கணும். இந்த மாதிரி வாரம் 2 முறை செஞ்சுட்டு வந்தோம்னாலும் முடியல நல்லா மாற்றத்தை காண முடியும். இது வந்துட்டு நம்ம நரைமுடி போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம், மேபி இது வந்து கொஞ்சம் லேட்டாக ரிசல்ட் கொடுக்குது, இல்லை நம்மளுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொன்னாலும் கூட இப்போ நம்ம ஹேர் டை யூஸ் பண்ணுறதுனால நரைமுடி வந்துட்டு பரவ ஆரம்பிச்சிரும். பட் இந்த மாதிரி நம்ம நேச்சுரலான திங்ஸ் யூஸ் பண்ணும்போது அட்லீஸ்ட் நம்ம நரைமுடி வந்துட்டு மேற்கொண்டு பரவாமையாவதும் நம்மளால் ஒரு பாதுகாப்பு பண்ணிக்க முடியும். மேலும் இது வந்துட்டு தலைமுடிக்கும் சரி, நம்மளுக்கும் சரி, உடம்புக்கும் சரி, எல்லா விதத்துலேயும் ஆரோக்கியமான பொருட்கள் தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.